அதுக்கு தானே ஒரு ஆன்மீகத்தில் வரதே நம்ம வந்து நிம்மதியாக இருக்கணுங்கிறது. அப்போ அதுக்கு இல்லைன்னா என்ன செய்யறதுன்னா, தலையை சொரியும் போது அவங்க முருகா நாமத்தை சொல்லிட்டு சாப்பிடுனாங்க. நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி முருகா இது சாப்பிட்டா நோய் வரும், வறுமை வரும், பிரச்சனை வரும்னு தெரியுது. இருந்தாலும் வந்து நாக்குக்கு அடிமையாயிட்டேன், அதை பார்த்தா சுவை இழுக்குது, இதிலேருந்து என்னை காப்பாற்றியான்னு சொல்லி சாப்பிட்டேன். எனக்கு மூணாவது தடவை வாய் கசக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு சிலருக்கு கொஞ்சம் நாள் ஆகுது. ஆனாலும் தொடர்ந்து நாமத்தை சொல்லி சமைச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அதிலேருந்து எல்லாத்தையும் கொண்டாந்துடலாம். யாராவது ஒருத்தர் சித்தர்கள் வழிபாட்டில் வந்துட்டால் ரொம்ப அற்புதமாக கொண்டு வந்துடலாம். நம்ம குடும்பத்துக்கு அகீர் பகீர் நிகழ்ச்சி இல்லாமல் நல்லபடியாக சாந்தமாக கொண்டு போயிடலாம். நம்ம மனசு நிம்மதியாக இருக்கணும். வாழ்க்கையில் என்றைக்குமே தொட்ட காரியம் தொடங்கணும். நமக்கு தோல்வின்ற பேச்சு வராமல் இருக்கணும்னா இந்த மூணு கொள்கையை யார் கடைப்பிடிக்கிறாங்களோ தொடர்ந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்கணும். முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணியம் நமக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அந்த புண்ணியத்தை செஞ்சு முருகனை வழிபாடு செஞ்சு போனீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேற்றம். இதான் ஐயா சொன்ன இந்த மூணு கொள்கையை யார் கடைப்பிடிக்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு முருகப்பெருமான் வந்துடுவாங்க. முருகப்பெருமான் வந்துட்டால் என்ன காரியம் தொட்டாலும் நடக்கும். அதனால தான் வந்து இந்த மூணு கொள்கையை ஐயா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் ஐயாவுடைய சன்னிதானத்தில் வந்திருக்கீங்க. ஐயா கிட்ட நல்லா இப்போ 3 தடம் சொல்லியிருக்கிறாங்க ஐயா சோடியில். இப்போ பார்த்தது ஐயா வந்து அங்கே ஜீவ சமாதி, அது பார்த்துருப்பீங்க. அங்கே வேண்டலாம். ஐயா வந்து தவம் ஆரம்பித்தது இங்கே தவக்குடில், அதுலேயே வேண்டிக்கலாம். இங்கே வந்து ஐயா வந்து கடைசியாக இங்கே தான் 105ன்றது உள்ளே. அது காலையில் 10:30 மணிக்கு மட்டும்தான் இப்போ திறக்கிறாங்க. ஐயா இருக்கும்போது 2 வேளை திறந்தாங்க. இப்போ காலையில் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரலும் திறந்து வச்சுருக்காங்க. அப்போ வரும்போது அடுத்தபடியாக வந்தீங்கன்னா அந்த டைமுக்கு வந்துட்டிங்கன்னா அந்த இடத்தையும் பார்த்துடலாம். சரிங்களா? இந்த மண்ணில் எங்கேருந்து வந்து நல்லா வேண்டிக்கிங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா, இந்த பிரச்சனை முடிஞ்சதுன்னா ஓங்காரக்குடிலில் அன்னதானத்துக்கு என்னால் முடிஞ்சது தரேன் அப்படிங்கிறது வேண்டிங்க. நீங்களும் அன்னதானம் பண்ணுங்க. இங்கே வந்து இங்கே நடக்கிறதே முருகப்பெருமான் தலைமையில் நடந்துக்கிட்டு இருக்குது. முடிஞ்சதுன்னா மாதம் மாதம் ஒரு சின்ன அமௌண்ட்டாக அன்னதானத்துக்கு நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இந்த ஜிபே, ஃபோன்பே இதிலேருந்து அனுப்பலாம். சரிங்களா? அதனால் உங்கள் வாட்ஸ்அப் நம்பரு இதெல்லாம் கொடுத்து விடுங்க. குரூப்பில் சேர்த்து விடுவாங்க. இந்த குரூப்பில் இதெல்லாம் வரும். வரும்போது முடிஞ்சது அவங்கவுங்களால் முடிஞ்சது செய்யுங்க. இதை நல்லா வழிபாடு செய்யுங்க. இந்த ஞான திருவடிங்கிறது 5 ரூபா புக்கு. இதில் 131 சித்தர் நாமம் இருக்குது. அதை நல்லா செயல்படுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?
இல்லை, மதுரையில் வந்து வசூல் பண்ணுறாங்க.
ஆ,
இதே மாதிரி இன்னொரு குரூப் வந்து முருகன் படம் போட்டு வசூல் பண்ணுறாங்க.
அது
அதனால இதில் இருந்தவங்களே வந்து வசூல் பண்ணுறாங்க.
சரி சரி.
மாதம் மாதம்.
ஆ ஆ சரி விடு.
மாதம் மாதம் ஐயா படம் போட்டும் வருது,
அது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி வந்து தர்மம்னா யாருக்குன்னு தெரியாது. இப்போ ஐயா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இங்கே தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு 2005-6 அந்த மாதிரி டைமில் வந்து இந்த நோட்டீஸ்லாம் 18 சித்தர் நோட்டீஸு இதை நிறைய அடித்து கொடுத்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, தெரியுதுங்களா? அடுத்து கொஞ்ச நாள் போனவுடனே 2015 வந்து அடுத்தது வந்து 2008 இந்த ஞான திருவடி புக்கு கொடுத்து எல்லா கோயிலும் இதெல்லாம் கொடுத்து வழிபாடு செய்ய சொன்னாங்க. 2015லேருந்து ஐயா எங்கள் தொண்டர்களுக்கு 2015லேருந்து கஞ்சி ஊற்ற சொன்னாங்க. அந்த கஞ்சி எதுக்குன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ணுறதுக்கு, சரிங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் இந்த கஞ்சி ஊற்றுனவங்க எல்லாத்தையும் சாப்பாடாக மாற்ற சொல்லிட்டாங்க. அப்படி சாப்பாடாக மாற்றும் போது கொரோனாலேருந்து வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ அன்பர் ஐயாக்கிட்ட வந்து கேட்கும்போது, உனக்கு முன்னாடி முருகப்பெருமான் போகிறார், நீ போய் சமைச்சு ஜிஹெச்சில் போய் சாப்பாடு கொடுன்ட்டாங்க, சரிங்களா? அப்போ எல்லாருமே சொன்ன மாதிரி சமைச்சு கொண்டு போனாங்க. கொண்டு போனவுடனே எல்லாத்துக்கிட்டையும் வரவேற்பு இருந்தது. முத நாள் அடுத்த நாளே இறங்கிட்டாங்க, சாப்பாடு நிறுத்தவே இல்லை. இறங்கி அவங்க பாட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. போலீஸ்காரங்க, அந்த நகராட்சி எல்லோரும் சாப்பாடு கேட்டாங்க. அப்போ சாப்பாடு நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ போலீஸ்காரங்களே நம்ம திருச்சியிலலாம் டெய்லி ஒரு 5000 பேர்த்துக்கு, அவங்களுக்கு சமைக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஐயா சொல்லிட்டாங்க, போடு சமைச்சிரு அப்படின்ட்டாங்க. எங்கே செஞ்சாங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, எப்படி நடந்ததுன்னு. தொடர்ந்து ஒரு 91 நாள் முதல்ல லாக்டவுன் இல்லை இதில் ஃபஸ்ட்டு இதில் போட்டாங்க, ரெண்டாவது 70 நாள் போட்டாங்க. இந்த அமைப்பை பார்த்துட்டு.